அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்மக்கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆன்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா யூனுஸ் பத்து யூனுஸ் பத்து பாகம் பதினொன்று வசனம் தொண்ணூற்றி எட்டு. எனவே நாம் அழித்துவிட்ட எத்தனையோ ஊர்களில் நம் வேதனை வரும் முன் ஓர் ஊர் மக்கள் விசுவாசம் கொண்டு பின்னர் அதன் விசுவாசம் அதற்கு பயனளிக்க பயனளித்திருக்க கூடாதா? அவ்வாறு எந்த ஊரும் இருக்கவில்லை யூனுஸின் சமூகத்தாரை தவிர. அவர்கள் அல்லாஹ்வின் தண்டனை வரும் முன் விசுவாசம் கொண்டு அதன் விசுவாசம் பயனளிக்காத பயனளித்த அதன் விசுவாசம் பயனளித்த ஊரை சார்ந்தவர்களா ஊரை சார்ந்தவர்களாவார். அவர்கள் விசுவாசம் கொண்டபோது இவ்வுலக வாழ்வில் இழிவுபடுத்தும் வேதனையை அவர்களை விட்டும் நாம் அகற்றிவிட்டோம். சிறிது காலம் வரை அவர்களை சுகம் அனுபவிக்குமாறு செய்தோம். தொண்ணூற்றி ஒன்பது. மேலும் உமது இரட்சகன் நாடியிருந்தால் பூமியில் உள்ள அனைவருமே முற்றிலும் விசுவாசித்து விசுவாசித்திருப்பார்கள். எனவே மனிதர்களை அவர்கள் அனைவருமே விசுவாசிகளாகிவிட வேண்டுமென்று நீர் நிர்பந்திக்கின்றீரா? நூறு. மேலும் எந்த ஆத்மாவிற்கும் அல்லாஹுவின் அனுமதியின்றி அது விசுவாசம் கொள்வதற்கில்லை. மேலும் இதை விளங்கிக் கொள்ளாதவர்களின் மீது தண்டனையை அவன் ஆக்குகின்றான். நூற்றி ஒன்று. நபியே, அவர்களிடம் வானங்களிலும் பூமியிலும் என்ன இருக்கின்றனர் என்பதை கவனித்து பாருங்கள் என கூறுவீராக. எனினும் விஸ்வி விஸ்வாசம் கொள்ளாதவர்களான சமூகத்தாருக்கு நம்முடைய அத்தாட்சிகளும் எச்சரிக்கைகளும் யாதொரு பயனளிக்கும் பயனளி பயனுமளிக்க மாட்டா. நூற்றி ரெண்டு. நபியே, அவர்கள் தங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு ஏற்பட்ட நாட்களை போன்ற போன்றதேயன்றி வேறு எதனையும் எதிர்பார்க்கின்றனரா? ஆகவே அந்நாட்களை நீங்களும் எதிர்பார்த்திருங்கள். நிச்சயமாக அந்நாட்கள் உங்களுக்கு வருவதை உங்களுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களில் நானும் இருக்கிறேன் என்று கூறுவீராக. நூற்றி மூணு. பின்னர் அவ்வாறு தண்டனை வந்தால் நம்முடைய தூதர்களையும் அவ்வாறே விசுவாசம் கொண்டவர்களையும் நாம் காப்பாற்றுவோம். விசுவாசம் கொண்டவர்களை நாம் காப்பாற்றுவது நம் மீது கடமையாகவே இருக்கிறது. நூற்றி நாலு. நபியே, அவர்களிடம், மனிதர்களே, நீங்கள் என்னுடைய மார்க்கத்தில் சந்தேகத்திருந்தால் அல்லாஹுவை அன்றி நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்க மாட்டேன். எனினும் உங்களுடைய உயிர்களை கைப்பற்றுபவன் கைப்பற்றுபவனான அல்லாஹுவையே நான் வணங்கு வணங்குகிறேன். மேலும் விஸ்வாசிகளில் உள்ளவனாக இருக்க வேண்டுமென்றே நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன் என்று நபியே நீர் கூறுவீராக.
நூற்றி அஞ்சு. நபியே, மேலும் அசத்தியமான எல்லா மதங்களை மதங்களை விட்டும் நீங்கி நேரான மார்க்கத்தின்பால் சார்ந்தவராக உம்முடைய முகத்தை நிலை பெறச் செய்வீராக. இணை வைக்கக்கூடியவர்களில் உள்ளவராக நிச்சயமாக நீரும் ஆகிவிட வேண்டாம். நூற்றி ஆறு. இன்னும் அல்லாஹுவை தவிர உமக்கு பயனளிக்காதவற்றை மற்றும் உமக்கு இடர் செய்தவற்றை இடர் செய்யாதவற்றை நீர் அழைக்க வேண்டாம். அவ்வாறு செய்வீராயின் நிச்சயமாக அச்சமயமே அநியாயக்காரர்களில் உள்ளவராக நீர் ஆகிவிடுவீர். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இன்னைக்கு அல்லாஹ் யூனுஸ் நபியை பற்றி சொல்லியிருக்கான். அவங்க அந்த சமூகமே வந்து அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ் அல்லாஹ்வை வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. உங்களுக்கு வேதனை வரும்னு வந்து அல்லாஹ் சொல்லி அந்த நாள் வர்ற அவங்க வந்து யூனுஸ் நபி சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அவர் வர்றதுக்கு முன்னாடியே வந்து மக்கள் வந்து அல்லாஹ்வை ஏற்றுப்பாங்க. ஆனால் யூனுஸ் நபி இதை தெரியாமல் அவர் வந்து கப்பலில் போயிடுவார். இந்த இந் யூனுஸ் நபி ஸ்டோரி ஃபுல்லாக கேட்கும்போது ரொம்ப இந்த இந்த விஷயம் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்ஷா அல்லாஹ் டைம் இருந்தால் இந்த புக்ஸ் எல்லாம் வாங்கி படித்து பாருங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்தருள்வானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. உலக முஸ்லிம்களுடைய பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சு எல்லா பைத்துல் முகத்தஸை எங்களிடம் மீட்டு கொடுத்துறியா அல்லாஹ். பலஸ்தீன மக்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாரிடம் இருந்து எங்களை பாதுகாத்துறியா அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தார்களின் எங்களை சோதனைக்கு உள்ளாக்கி விடாதே அல்லாஹ். வெற்றியை எங்களுக்கு உன் அருள் புரி புரிந்துறியா அல்லாஹ். உன் தனிப்பட்ட கிருபையினால் எங்களுக்கு வெற்றியை கொடுத்துறியா அல்லாஹ். பைத்துல் முகத்தஸை மீட்டு கொடுத்துறியா அல்லாஹ். ஈருலக வெற்றியாளர்களாக ஆக்கிவிடியா அல்லாஹ். எங்களிடம் யார் யாரெல்லாம் துஆ கேட்க சொன்னார்களோ அவரின் ஹலாலான ஹாஜத்தை எல்லாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் கொண்டு வந்து சேர்த்துடு ரஹ்மானே. இந்த சிறிய துஆவை ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள்ளு அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉன் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.